ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு யானையையும் எறும்பையும் பத்தி ஒரு அழகான ஸ்டோரி பார்க்கலாம். முன்பொரு காலத்துல அடர்ந்த நீரூற்றுகள் நிறைந்த அழகான காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு யானை ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சு. யானை காட்டிலே நான் தான் பெரிய உருவம் கொண்டவன்னு ரொம்ப திமிரா நடந்துக்கும். யானை காட்டுல உள்ள மத்த விலங்குகளை துன்புறுத்தி சந்தோஷப்பட்டுக்கும். மற்ற விலங்குகள் யாரும் யானையோட பேச மாட்டாங்க. யானை அத பெருமையா நினைச்சிச்சு. எல்லா விலங்குகளும் அதை பார்த்து பயப்படுறதா நினைச்சு கர்வப்பட்டுக்கும். ஒரு நாள் யானை ஆத்துக்கு தண்ணீர் குடிக்க போச்சு. தண்ணி குடிச்சிட்டு திரும்பி வரும்போது ஆத்தங்கரையில உள்ள மரத்துல ஒரு குருவி கூடு இருக்கிறத பார்த்துச்சு. உடனே பக்கத்துல போன யானை குருவி கூடு இருந்த மரக்கிளைய பலமா ஆட்ட ஆரம்பிச்சிச்சு. இத பார்த்த தாய்க்குருவி பறந்து வந்து, யானை அண்ணா, யானை அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, என் குஞ்சுங்க கீழே விழுந்து செத்து போகும் அண்ணான்னு ரொம்ப கெஞ்சிச்சு. ம், அந்த பயம் இருக்கட்டும், நான் தான் இந்த காட்டிலே பெரியவன், இந்த காட்டோட அரசன்னு கத்திக்கிட்டே ஆற்றங்கரையில இருந்த பறவைகளையும் விலங்குகளையும் பயமுறுத்துச்சு. யானை எல்லா விலங்குகளும் தன்னை பார்த்து பயப்படுறதா நினைச்சு நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு மரத்து மேல ரெண்டு கிளிகள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்த யானை, ஏய், நான் இந்த காட்டோட அரசன் வந்துகிட்டு இருக்கேன், என்னை கவனிக்காம நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிச்சு நில்லுங்க ரெண்டு பேரும்னு சத்தம் போட்டுச்சு. ஏய் யானைனா நீ பெரிய ஆளா, எந்திரிக்க முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு கிளி ரொம்ப கோவமா கத்த ஆரம்பிச்சிச்சு. இப்ப என்ன பண்றேன் பாருன்னு யானை கிளி இருந்த மரத்தை வேரோட புடுங்கி கீழே போட்டுருச்சு. இப்ப என்ன பண்ணுவேன்னு கிளிய பார்த்து கிண்டல் பண்ணுச்சு. வர்ற வழியில ஒரு எறும்பு புற்ற பார்த்துச்சு. எறும்ப பார்த்து, ஏய் பொடியா, என்னடா பண்றேன்னு யானை கேட்டுச்சு. உடனே எறும்பு, அண்ணா அண்ணா, இன்னும் கொஞ்ச காலத்துல மழைக்காலம் வந்துருண்ணா, எனக்கு தேவையான உணவை இப்பவே சேர்த்து வைக்கிறேன் சொன்னுச்சு. யானை எறும்பு போற வழியில கற்களையும் மரத்துண்டுகளையும் போட்டு எறும்பு போக விடாம தடுத்துச்சு. எறும்பு அந்த பாதையில போக முடியாம கஷ்டப்படுறத பார்த்து யானை கிண்டல் பண்ணி சிரிச்சுச்சு. யானை ஆற்றிலிருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து எறும்பு புற்று மேலையும் எறும்பு மேலையும் ஊத்தி எறும்பு ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. பாவம் எறும்பு ரொம்ப நனைஞ்சு போச்சு. எறும்பு யானைக்கு சரியான பாடம் புகட்டணும்னு நினைச்சிச்சு. இன்று ஒரு நாள் யானை நல்லா அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த எறும்பு யானையோட தும்பிக்கை வழியா உள்ள போச்சு. தும்பிக்கையில நல்லா கடிச்சிச்சு. யானையால எதையும் யூகிக்கவே முடியல. எறும்பு மறுபடியும் நல்லா அழுத்தி கடிக்க ஆரம்பிச்சிச்சு. யானை வலி பொறுக்க முடியாம கத்துச்சு, கண்ணீர் விட்டு அழுதுச்சு. யானை மேல பாவப்பட்டு எறும்பு வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த எறும்பு யானைய பார்த்து, யாரையும் பெரியவன் சிறியவன்னு மதிப்பிடக்கூடாது, சிறியவன் பண்ற சில விஷயங்கள் பெரியவனால பண்ண முடியாதுன்னு சொல்லுச்சு. இதை ஏத்துக்கிட்ட யானை, மிளகு சிறியதுனாலும் காரம் ரொம்ப பெருசுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு அழுதுகிட்டே சொல்லுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் யானைய பத்தி சில தகவல்களை உங்களுக்கு சொல்றேன். யானை ஒரு நாளைக்கு இருநூறு முதல் இருநூத்தி ஐம்பது கிலோ வரை உணவு உண்ணும். நூறு முதல் நூத்தம்பது லிட்டர் வரை தண்ணீர் குடிக்கும். தினம் ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.